இட்லி சாம்பாருக்கு துவரம்பருப்பு முக்கால் பங்கும் ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, சிறுவெங்காயம் பத்து, ரெண்டு ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு. காய்கள் ரொம்ப போடக்கூடாது. நாலு சொட்டு எண்ணெய் விடும்போது பொங்கி வராது. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். புளி நெல்லிக்காய் அளவு கொஞ்சம் கம்மியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். ரெண்டு மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம். மிளகாய் வெடித்து வரும், அதனால் கொஞ்சம் கத்திரிச்சு விட்டுருக்கேன். சாம்பார் பொடி கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் பொடி இல்லை வரமிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்புக்கு நிறைய காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெல்லமும் போடுவோம். இப்போ இந்த தட்டில் துளி எண்ணெய் போட்டு எல்லாம் அப்படியே நல்லா விரலால் தேய்ச்சி விட்டு வச்சுக்கலாம். இந்த மாவுக்கான ரேஷியோ நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். நீங்கள் பதிவை பார்த்துட்டு அந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்குறதுன்னா பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு நாலு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இப்படி மாவு ஊற்றும் போதே இங்கே தண்ணியை அடுப்பில் வச்சிடலாம். இது மா இது போல் ஸ்டாண்டாக வாங்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப சரியாக இருக்கும். அது சாம்பாரில் சூடாக போட்டுரும்போது ஊறி வரும்போது நல்லா பல்ஜாகி அட்டகாசமான சாஃப்டாக இருக்கும். நாலு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். கண்ணுக்கும் பார்க்க துளி துளியாக அருமையாக. இப்போ விசில் வந்துருச்சு. நல்லா கடைஞ்சி விடுறோம். சூடாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி பச்சை தண்ணி ஊற்றுறதுல ஒன்றும் இல்லை. ஆனால் ஹாட் வாட்டர் ஊற்றினோன்னா ஸ்வீட்டை கூட்டி, அதாவது ருசியை கூட்டி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நாலு நிமிஷத்தில் வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பவுலில் போட்டு சூடாக இருக்கும்போதே ஒரு தண்ணியில் ஒரு ஸ்பூனை அப்படி நினச்சிட்டு எடுத்திங்கன்னா அழகாக லட்டு போல் வரும். அப்படியே சூடாகவே சாம்பார் இதில் நீங்கள் ஊற்றி வச்சிடலாம். அரை மணி நேரத்தில் சாப்பிட்லாம். கடுகு உளுந்து தாளித்து வருது. தாளித பொருட்களை போட்டிருக்கோம். அந்த சாம்பார் பொடி, வரமிளகாய் பொடி போட்டு சும்மா பத்து செகண்டில் புளி தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ அந்த பருப்பு கலவையை ஊற்றுறோம். கன்சிஸ்டன்சி பார்த்துக்குறோம். உப்பு, கொஞ்சமாக வெல்லம் ஒரு சுண்டக்காய் அளவு போட்டுக்கிறோம். அது வந்து கொஞ்சம் நல்லா எல்லா சுவையையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ அந்த பவுலுக்கு மாற்றிக்கிறோம். கொஞ்சம் மல்லி இலை போடுறோம். கொஞ்சமாக நெய், ஒரு அரை டீஸ்பூன் நெய் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து அப்படியே நீங்கள் இட்லியில் ஊற்றி வச்சிடலாம். அவங்க அவங்களுக்கு தேவையான அளவு சர்வ் பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவுக்காக சும்மா பத்து இட்லிக்கு மட்டும் ஊற்றுறேன்.
ரொம்ப அட்டகாசமான சுவையோடு இருக்கும். இந்த மெத்தடில் சிம்பிளாக நீங்கள் செய்து பார்க்கலாம். இதுக்காக மேல் பொடின்லாம் கூட அரைக்க தேவையில்லை. அருமையான ருசியாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி பிடிக்காத குழந்தைகளுக்கு இது போல் நம்ம செய்து சாம்பாரை போட்டு கொடுக்கும்போது இதுலேருந்து பெரியவங்க வரையிலும் நம்மளோட செல்களே புரோட்டீனால் ஆனது. அப்போ இந்த மாதிரி சாம்பாரை நம்ம பண்ணும்போது இட்லி பிடிக்காதவங்களுக்கு கூட நல்லா இது போல் மினி இட்லியாக ஊற்றும் போது அது கண்ணுக்கும் பார்வையாக இருக்குது. ஒவ்வொரு வில்லெல்லாம் அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். அதே மாதிரி டயட்டை நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இரவு டிஃபனுக்கு உங்களுக்கு இது ஏதுவாக இருக்கும். இதுக்கு ரேஷியோ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அஞ்சு பங்கு அரிசி, ஒரு பங்கு உளுந்தம்பருப்பு. அஞ்சு பங்கு அரிசியை நான் ஐயாறு இருபது வாங்குவேன். நீங்கள் அந்த கள்ளி முத்து இட்லிக்குன்னு இருக்கிற அரிசி எது உங்களுக்கு ருசி தெரியுதோ அது போல் அஞ்சு பங்கு அரிசியை நல்லா கழுவி களைஞ்சு நாலு மணி நேரம் வெளியே ஊற வைக்கிறோம். ஒரு பங்கு உளுத்தம்பருப்பை கழுவி களைஞ்சிட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜுள்ள நல்லா தண்ணியை நிறைய போட்டு ஃப்ரிட்ஜுள்ளே வச்சிடுறீங்க. கிரைண்டரில் ஆட்டும்போது முதல்ல உளுந்தை போட்டு வெந்தயம் வெளியவே ஊற வச்சுக்கிறோம். ஒரு கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டீஸ்பூன் கோபுரமாக வெந்தயம், அரிசியும் வெந்தயமும் வெளியே ஊறுது. இப்போ உள்ளே இருக்க ஃப்ரிட்ஜில் இருக்க உளுந்து எடுத்து நல்லா வெந்தயமும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அரிசி போட்டு அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வைக்கிறது. ரேஷியோ அஞ்சு மடங்கு அரிசின்னா ஒரு மடங்கு உளுந்தம்பருப்பு. ஒரு கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இட்லி பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கும் இது பிடிக்கும். ஏன்னா இதை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி மினியாக தெரியுது. அதை நல்லா துவைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த சாம்பாரோட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ரொம்ப நார்மலாக இருக்குது. பரங்கிக்காய் இருந்ததுன்னா எந்த காயுமே நீங்கள் போட தேவையில்ல. கேரட் கேரட்டை கூட தவிர்க்கலாம். அது பீன்ஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பரங்கிக்காய், பீன்ஸ் போடலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.